வழி விட்டு நவரு. இவ கடல் போல அக்கினியில் எம்மா இவ பெண்ணாய் பிறந்தவளா? ஆத்தா இவ பெற்றவளோ ஆடி கிட்டவா? எம்மாடி காளி திரி காளி திரி சூழியாளே சூழியாளே ஏ கண்ணியுடன் கண்ணியுடன் வாரும் அடியே.
காளி திரு காளி திரு சூழியாலே சூழியாலே கண்ணியுட தாயாரே வருமா.
வழிவிடு வழிவிடு வழிவிடு. அம்மா எப்பா கொஞ்சம் நவுறு பாட்டா. காளி திரி சூழியாளே கண்ணியுடன் வாரும். வழிவிடுப்பா வழி வச்சு விடுப்பா.
காளி திரு சூழியாலே காளி திரு சூழியாலே கண்ணியுட வாரும் அம்மா.
அம்மா காளி அம்மா, இந்த கன்னி வந்து காத்திருக்க, நீ காவலுக்கு வாடி அம்மா, உன் பிள்ளை எல்லாம் காத்திருக்க, ஆடிய பெற்றவளை மாக்கா ஆடி வாடி அம்மா.
அம்மா தாயே தாயே
அடி தில்லைவானே தில்லைவானே காளி யாழே காளி யாழே நீ துள்ளி விளை துள்ளி விளையாடோ அம்மா
தில்லைவாழ காளியாலே காளியாலே
காளி யாழே அம்மா.
தில்லை விளையாடும் அம்மா.
அடி வீரமா காளியாலே விளையாடி வந்திரம்மா.
காளியாலே விளையாடி வந்திடம்மா.
இங்க பாத்தியா, தாயும் பிள்ளையும் சேர்ந்து விளையாடுது பாரு.
ஆஹா
என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி.
அடடடடடா.
இவ ஆத்தாள பிள்ளையும் ஆடிய வாராளா,
ஆத்தாலும் பிள்ளையோ ஆடிய வரலாம்,
ஆத்தாள பிள்ளையும் ஆடிய வாராளா,
ஆத்தாலும் பிள்ளையோ ஆடிய வரலாம்,
இவன் மாலாவ பிள்ளையும் ஆடி வாராளா,
ஆறாவும் பிள்ளையோ மருளாடி வரலாம்,
காளியோ கண்ணியும் கட்சியும் தாராளா,
காளியோ கண்ணியும் காட்சியும் தரலாம்,
காளியோ கண்ணியும் கட்சியும் தாராளா.
காளியோ கண்ணியும் காட்சியும் தரலாம்.
இந்த அம்மா உக்கிர காளியாக அந்த ருருகாசுரனை அழித்து அவனை அக்கினி கபாலத்தில் போட்டு ஏந்தி அகோரமாக ஆடக்கூடிய வேளையிலே அந்த காளியம்முடைய கையில இருந்து 7 அக்கினி பொறிகள் பறக்க, அந்த அக்கினி பொறிகளை தீ பொறிகிறேன்.
ஆஹா ஆஹா ஆய் ஆஹா ஆய் ஆஹா ஆய் ஆய்
அதோ திருப்பாற்கடலே பிறந்தவங்க தான் அந்த 7 கன்னியம்மா.
ஏழு கன்னி அம்மா.
அந்த 7 கன்னியும் இந்த மகா காளியும் இன்னைக்கு எப்படி வராங்க?
ஆஹா ஆய் எப்படி
இவ அம்பல வாழல பெட்டையிலே அங்காள காளியா ஆடுறாளா.
அங்கார காளியா ஆடுறாளா,
இவ அம்பல வாழ பெட்டையிலே அங்காள காளியா ஆடுறாளா.
அங்கார காளியா ஆடுறாளா,
மக்கள் நீ அம்மனும் ஆடிய வாழாளா,
ஆடிய வரலாம்,
ஓங்காரமாகவே ஓடிய வாழாளா.
ஓடிய வரலாம்.
என் ஆண்டவன் காத்தவராய சுவாமி கழுமலை ஏறும்போது என் காளியா போய் வழி விடுப்பா வழி விடுப்பா வெளிச்சு விடுப்பா.
ஆமா
இந்த காளியம்மனை போய் அழைச்சி விடுவாங்க.
ஆமா ஏய்
யாரு அவன்? மயான மயான காளி அடிய காளி அடிய நீ மருளாடோ மருளாடோ சூழி அடிய.
மயாள மயாள காளியாடிய
வாடு வாடு.
தாயே மருளாடும் மருளாடும் சூடி.
சுடலைவளே தாயாரே காளி அடியா.
காளி அடி.
ஏ காளி அடியா.
ஐயே.
ஏ சுந்தரியே தாயாரே வாழும் அடியா.
சூளைவன, சூளைவன காளி அடி.
ஏ காளி அடியா.
காளி அடி.
ஏ தாயே தாயே வா.
சுந்தரியே தாயாரே வரும் அடி.
ஏ ஆங்கார காளியாக, ஆங்கார காளியாக, அவள் ஆடி வரா.
அங்கார காளியடி, அங்கார காளியடி, அன்னையரே வரும் அடி.
பொலியே ரத்தலல்லோ தாயே பாலபு அலங்கா, பாலபு அலங்கா.
காளியம்மா.
தாயாரே புசோரியா.
ஏ ரத்தனல்லோ தாயே பாலப்ப.
பாலபு அலங்கா. ஏ தாயே தாயே.
உனக்கே ரத்தவாயி தாயாரே பூச்சோரிய.
வந்திருக்கா என்ன காளி? இத வல்லம்மா காளியா வாராகி சூழியா.
வல்லம்மா காளியா
வல்லம்மா காளியா வாராகி சூழியா.
வல்லம்மா காளியா வாராகி சூழியா.
இவ எல்லை மகமாரி எல்லை பிடாரியா.
மகமாரி எல்லை பிடாரியா.
எங்க ஆதி பராசக்தி அங்காள தேவியா.
ஆதி பராசக்தி அங்காள தேவியா.
இந்த அம்பலவாண பெட்டையில் வரா. ஏ, துர்கா. ஆடி வருகிறா. ஆடி வருகிறா.
ஆடி வருகிறா, ஆடி வருகிறா.
அங்காள ஒரு எல்லா சாமி மலையை துப்ப.